பார்த்துட்டாரு. இதுக்கு அந்த இதெல்லாம் வராதாண்ணா?
தோல் மொத்தமாக இருக்கும்.
இல்லை, அந்த செதால் எடுப்போம்ல, ஜிலேபி மீனுக்கெல்லாம் இருக்கிற மாதிரி.
அது மாதிரிலாம் இல்லை, தோலையே உரிச்சு எடுத்துக்கணும்.
ம். டெய்லியுமே போய் எடுத்து வந்துடுவீங்களாண்ணா? எத்தனை வருஷமா நான் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
35 வருஷம் பண்ணிட்டு.
35 வருஷமாவா? சூப்பர் சூப்பர்ண்ணா. பேசாம நானும் உங்க தொழிலுக்கு வந்துடலான்ட்டு இருக்கிறேண்ணா.
வாங்க வாங்க.
ம்.
உங்கள் பூர்வீகமே சேலமாண்ணா? பூர்வீகமே சேலம்.
இது உரிக்கிறது என்ன? இது உரிச்சு தான் சாப்பிடணுமாண்ணா? எப்படின்னா எல்லா மீனும் இப்படி உரிக்கலாமாண்ணா? இந்த மீன் மட்டும் தான் உரிக்க முடியுமா?
பொரிக்கிற மீன் தான் உரிக்க முடியும், எல்லா மீனும் உரிக்க முடியாது.
ம். பெட்டியில் சாயந்தரத்தில் வித்துருவீங்களாண்ணா?
ஒரு 1.5 கிலோ விற்றாகணும்.
1.5 கிலோ?
1.5 கிலோ விற்றுட்டு மார்க்கெட்டு போயிடும்.
திருப்பி போய் எடுத்துகிட்டு வருவீங்களா?
அவ்வளோதான்.
அங்கேருந்து வரீங்களாண்ணா? வஉசி மார்க்கெட்லேருந்து வரீங்களா? மீனுக்கு ஃபேமஸான இதாண்ணா அது? தலை ஆவாதாண்ணா இந்த மீனோட தலை? ஒவ்வொருத்தர் மீன் தலை தானே விரும்பி சாப்பிடுவாங்க.
வேறு ஒவ்வொரு மீனுக்கு தகுந்த மாரி இருக்குது.
இந்த மீன் தலை சாப்பிடக்கூடாதா?
இது ஒன்றும் வேகாது.
ஓ. இது என்ன நான் பொரிக்கணுமா இல்லை குழம்பா?
ரெண்டுமே நல்லா இருக்கும், முள்ளே இருக்காது.
முள் இருக்காதாண்ணா?
சென்டர் முள் ஒன்று தான் இருக்கும்.
ம்.
நடுவில் மட்டும்தான். பரவாயில்ல. இது குழம்பு வச்சா நல்லா இருக்குமாண்ணா, வறுவல் பண்ணால் நல்லா இருக்குமா?
ரெண்டுக்குமே நல்லா இருக்கும்.
ம்.
சரி வாண்ணா போகலாம்.